வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. எழுத்தாளர் narumboonathan அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை, மரத்து போன சொற்கள். சில கதைகள் வாசிக்கும்போது அழ வைக்கும், சிரிக்க வைக்கும், ஏதோ ஒரு விதமான மன உணர்வை கொடுக்கும். அந்த மாதிரியான கதைகளில் இந்த கதையும் ஒன்று. காரோட பின் சீட்டில் காலை நீட்டியபடியே படுத்திருந்தான் மாரிமுத்து. அவன் கைகளில் இன்னமும் இளஞ்சூடு இருந்துச்சு. டிரைவர் இசைக்கு கொஞ்சம் தள்ளி போய் பீடியை குடிச்சிக்கிட்டு இருந்தார். மேனேஜர் காரோட முன்புறம் நின்னபடி தலையை கோதிக்கிட்டு இருந்தார். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அலுவலகமே அதிரும்படி சிரிச்சு கொண்டிருந்தவனா இப்படி கிடக்கிறான். ஒன்றுமே புரியாம மாரிமுத்துவே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அலுவலகம் 5 மணிக்கு முடிஞ்சிட்டாலும் நானும் இன்னும் சில பேர் கிளம்ப இரவு 7:30 மணி ஆயிரும். 6 மணிக்கு களைப்பை போக்க டீ வாங்கிட்டு வருவான் மாரிமுத்து. எங்கள் அலுவலகத்தில் துணைநிலை ஊழியராக பணியாற்ற வந்தான் மாரிமுத்து. எங்கே வெளியில் போகணும் அப்படின்னாலும் சைக்கிள் தான். அவனோட அந்த பழைய அட்லஸ் சைக்கிள் எழுப்புற சத்தம் ரொம்ப வினோதமானது. அந்த வாகனத்தை அவன் மட்டும்தான் ஓட்ட முடியும். சமயங்களில் அவசரத்துக்காக என்னோட டிவிஎஸ் வாகனத்தோட சாவியை கொடுத்தாலும் கூட அவன் வாங்க மாட்டான். உங்களுக்கு கேரியர் சாப்பாடு தானே வேணும், எண்ணி 5 நிமிஷத்தில் பரணி ஹோட்டல்லாம் வாங்கிட்டு வரேன். நம்ம வண்டி விடவா உங்கள் வண்டி ஸ்பீடாக போகும்னு நினைக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை தாவி ஏறி ஒரே அழுத்து தான் மின்னல் வேகத்தில் அந்த லொடலொட லொடலொட லொடன்னு சத்தத்தோட வந்து இறங்குவான். இன்றைக்கும் கூட சாயந்தர நேரம் ஊழியர்கள் 4-5 பேருக்கு வழக்கம் போல் டீ வாங்கி கொடுத்துட்டு என் முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். இந்த நகைச்சுவை நடிகர் வடிவேலு மாதிரி பேசி காட்டுவான் பாருங்க. நல்ல மிமிக்ரி கலைஞன் மாரிமுத்து. டிஎஸ் பாலையாவையும் வடிவேலையும் சேர்த்து பேசுவான். 2 பேரும் சந்திச்சுக்கிட்டே எப்படி பேசுவாங்களோ அப்படி பேசி காமிப்பான். நான் ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் அவனை. மாரிமுத்து, இந்த ஆஃபீஸ் ஆண்டு விழா வருது பாரு, அப்போ நடிச்சு காட்டு அப்படின்னு நான் சொல்லும் போதெல்லாம் மறுத்துடுவான். அட போங்க சார், உங்ககிட்ட சும்மா இப்படி பேசுறதுல ஒரு சுகம், எல்லார் முன்னாடியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் சுக்க மறுத்துடுவான். ஏன் இப்படி இருக்கிறான், இவ்வளவு திறமையா இவனுக்குள்ள அப்படின்னு நான் நினச்சிக்கிறது உண்டு. அவன் கைபேசி முழுவதும் வடிவேலு, நாகேசு, கவுண்டமணி நகைச்சுவை காட்சிகள் தான் நிரம்பி வழியும். அத்தனை வீடியோ வச்சிருப்பான். சமயங்களில் ஆஃபீஸ் அக்கௌண்டன்ட் கிருஷ்ணன் சார் மேஜைக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு கதையடிச்சுக்கிட்டு இருப்பா. அவர் ஏதாவது ஒரு ஜோக்கு சொன்னால் ஹாலே அதிரும்படி சிரிப்பான். முருகேசன் சார், ஒரு நிமிஷம் இங்கே வாங்களே, இந்த ஜோக்கை மாத்திரம் கேட்டுட்டு போங்களே அப்படின்னு சொல்லி என்னையும் வேற கூப்பிடுவான். இங்கே என் ஜோலியை பார்க்கவே எனக்கு நேரம் இல்லை, இப்பெல்லாம் அங்கே எந்திரிச்சு வர முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கும் அப்படி தான் என்னோடய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முருகேசன் சார் கொஞ்சம் இங்கே ஓடி வாங்கலை அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுது. மாரிமுத்து கீழே சரிஞ்சிட்டான் அப்படின்னு அதை தொடர்ந்து ஒரு சத்தம். கிருஷ்ணன் சார் பதட்டத்தோட அழைச்சாரு. என்னோட இருக்கையிலிருந்து எழுந்து ஓடினேன். கண்கள் நிலை குத்தி அக்கௌண்டன்ட் கால்மடியில் கிடந்தான் மாரிமுத்து. மாரிமுத்து, எப்பா மாரிமுத்து அப்படின்னு நான் பதட்டத்தில் என்னோட மடியில் தூக்கி போட்டுக்கிட்டு தாடியை பிடிச்சி உழுக்குனேன். அசைவே இல்லை. சத்தம் கேட்டு மேனேஜர் ஓடி வந்தார். ஆளுக்கு ஒரு கைப்பிடிச்சு அலுவலக காரில் மாரிமுத்துவை பின் சீட்டில் படுக்க வச்சு பக்கத்தில் இருக்கிற சக்தி மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போனோம்.
அவருக்கு இதுக்கு முந்தைய ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுண்டா அப்படின்னு டாக்டர் கேட்ட உடனேயும் மேனேஜர் வந்து பதட்டமாக இருந்தார். ஆ வந்திருக்கு சார், மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுவான் அப்படின்னு நான் தான் சொன்னேன். மருத்துவமனை சிப்பந்திகள் ஸ்ட்ரெச்சரில் கொண்டு வந்தாங்க. டியூட்டி டாக்டர் ஒருவர் நெருங்கி வந்து மாரிமுத்துவோட கையை பிடிச்சி நாடி பார்த்தாரு. கண்ணை பிதுக்கி பார்த்தாரு. எல்லாம் முடிஞ்சிருச்சே சார் அப்படின்னு சொன்னார். கை கீழே அப்படியே சரிஞ்சுது. நம்ப முடியாமல் அவரையே பார்த்தோம். சார் நல்லா பாருங்க சார், இவ்வளோ நேரம் எங்களோடு தான் சிரித்து பேசிக்கிட்டு இருந்தான். உள்ளே கொண்டு போய் நெஞ்ச அமுக்கி கிருஷ்ணன் சார் சொல்ல சொல்ல டாக்டர் குறுக்கிட்டு, சார் இவர் இறந்து 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நாடி துடிப்பெல்லாம் அடங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக உள்ளே போயிட்டார். கண்கள் சொருகி போய் கிடந்த மாரிமுத்து எங்கள் கண் எதிரிலேயே உயிர் பறவை பறந்து போயிருச்சு. சின்ன வயசில் ஒரு வெயில் நேரத்தில் மதிய நேரம் வெங்கு மாமா ஈசி சேர்ல இப்படி தான் எங்கள் கண்ணு முன்னாடியே இறந்து போனார். பள்ளிக்கூடம் போகலையோ அப்படின்னு என்கிட்ட கேட்குறப்போ நான் தரையில் ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தேன் உட்காந்து. இன்னைக்கு லீவு மாமா அப்படின்னு. ஆட ஓ ஆமால, சரி சரி நல்லா படம் வரையிறியோ, கொண்டையா ராஜு மாதிரி நீயும் வரைஞ்சு பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு அவர் சொல்லும்போது நான் குனிஞ்சுக்கிட்டு வரைஞ்சிக்கிட்டே இருந்தேன். வெயிலோட வந்த மாமாவுக்கு குடிக்க மோர் எடுத்துகிட்டு வர அம்மா அடுக்கலைக்கு போனான். மோர் டம்ளரோட வந்த அம்மா அண்ணாச்சி அண்ணாச்சி அப்படின்னு பதட்டத்தோட சத்தமாக கத்துற சத்தம் கேட்டு நான் திரும்பி பார்த்தேன். வெங்கு மாமாவோட கண்கள்லாம் மோட்டு வலையை விரிச்சு பார்த்து நிலைக்குத்தி நின்றுருந்துச்சு. வலது கையை அப்படியே நெஞ்ச பிடிச்சபடி இருந்துச்சு. சொல்லாமல் கொள்ளாமல் அப்பாவோட ஈசி சேரில் சாஞ்சபடியே விடை கொடுத்துட்டார் எங்களுக்கெல்லாம். மாரிமுத்துவோட கண்களும் இப்போ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லணுமே மேனேஜர் எங்கிட்ட வந்தார். அவங்க வீடு எங்கே இருக்குது, அவருக்கு எத்தனை பிள்ளைகள்? மேனேஜர் மாரிமுத்து குடும்பம் பற்றி கவலையோடு விசாரிக்கிறாரு. இயந்திர கதியில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தனிப்பட்ட மனிதனோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்கு நேரம் இருக்குது? மாரிமுத்துவுக்கு 3 பெண் குழந்தைங்க. ஆம்பளை பயலுக்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு 3 பொட்டை பிள்ளைகளாக ஆகிப்போச்சு அப்படின்னு காவிப்பல் தெரிய சிரிப்பான் அவன். தாடை மேற்புறத்தில் 3 பல்லு கிடையாது. அந்த ஓட்டப்பற்கள் தெரிய அவன் சிரிக்கிறது அம்புட்டு அழகாக இருக்கும். கடைக்குட்டி பார்வதி மேலே கொஞ்சம் கூடுதல் அன்புண்டு அவனுக்கு. எல்லா வீடுகளிலும் இருக்கிறது தானே. அந்த இதயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரம் சுவாதி திருநாள் ஆஸ்பத்திரிக்கு போனப்போ அதுக்கு 3 வயசு இருக்கும். இதயத்தில் ஒரு சின்ன ஓட்டை இருந்து அறுவை சிகிச்சை எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தப்போ குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழுதா மாரிமுத்து. இப்போ எல்லாம் சரியாக போச்சு மாரிமுத்து, கவலைப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்ல அப்படின்னு அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே பெரும்பாடாயிருச்சு. மருத்துவ செலவை அலுவலக பாதியும் நண்பர்கள் பாதியும் ஏற்றுக்கிட்டாங்க. என் பிள்ளைய நீங்கள் தான் மீட்டு கொடுத்தீங்க சார் அப்படின்னு வார்த்தைகள் தொண்டையை அடைக்க கலங்கி போய் என் கையை பிடிச்சான் மாரிமுத்து. அவரது மனைவி இசக்கியம்மாளும் அப்போது பேசுனது ஞாபகத்திருக்குது. 3 பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கணும் சார், அது போதும் அப்படிமா. பள்ளிகளில் மதிப்பெண் பட்டியல் அளிக்கும் போதெல்லாம் ஓடி வந்து என்கிட்ட காட்டுவான். மூத்தவகிட்ட பேசுங்க சார், அவளுக்கு நர்ஸ் ஆகணும்னு ரொம்ப ஆசை, இந்த மார்க்கு போதுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஃபோன் நம்பரை எனக்கு கொடுத்தான். அப்படித்தான் அவனோட வீட்டு நம்பர் என்கிட்ட வந்து சேர்ந்துச்சு.
தூங்கிட்டு இருக்கிற மாதிரியே படுத்திருந்தான் மாரிமுத்து. சார், அவங்க வீட்டுக்கு தகவல் சொல்லிடுங்க அப்படின்னு டிரைவர் இசக்கி கம்மியாக குரல்ல என்கிட்ட கிசுகிசுத்தார். எப்படி சொல்ல? செல்ஃபோனை எடுத்தேன். நம்பரை தேடும்போது கை நடுங்குச்சு. அந்த எண்ணம் அழுத்தவும் சில நொடிகள் கழிச்சு மாரிமுத்துவோட சட்டப்பையில் அவனது செல்ஃபோன் அலறுச்சு. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படின்னு ஒரு ரிங்டோன். மாரிமுத்து எம்ஜிஆரோட தீவிர ரசிகன். அவசரத்தில் அவனோட நம்பருக்கு அழைச்சிட்டேன். திரும்பவும் அவனது வீட்டு எண்ணை தேடினேன். என்ன பேரில் பதிவு செஞ்சோம் அப்படிங்கிறத மறந்துட்டேன். என் பொண்ணு பேரையே போட்டு பதிஞ்சுக்கோங்க சார் அப்படின்னு அவன் சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. வி வரிசையில் பிரகாசம், பிரியா, பொன்மலர், பெரியசாமி, பார்வதி, மாரிமுத்து. நம்பரை அழுத்துறதுக்கு முன்னாடி எப்படி விஷயத்த சொல்கிறது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் ஒத்திகை பார்த்துக்கிட்டேன். ரிங் ஒலிச்சுது. ஹலோ, யார் பேசுறது அப்படின்னு ஒரு கீச்சு குரல். பார்வதி தான். யார் பார்வதியா? நான் முருகேச மாமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓ மாமாவா, இந்த வாட்டி நான் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு மார்க் மாமா அப்படின்னா உற்சாகமாக சொன்னான். அப்படியா, வெரி குட். அம்மா பக்கத்தில் இருக்கா? குழந்தைக்கு ஆறுதலாக கூட ரெண்டு வார்த்தைகள் கூட என்னால் சொல்ல முடியல. கைபேசி கைமாற சத்தம் கேட்டுது. மனசை ஒருமுகப்படுத்தி ரெடியானேன். மூச்சை இழுத்து விட்டுட்டு எப்படி சொல்லலாம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லி பார்த்துக்கிட்டேன். ஹலோ மாமா, நல்லா இருக்கீங்களா? இது என்ன சோதனை? அடுத்த பெண் பேசுகிறான். ஆறு பரமேஸ்வரியா அப்படின்னு. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. அப்பா வர்றப்ப பக்கோடை வாங்கிட்டு வரணும்னு சொல்லுங்கப்பா, சொல்லுங்க மாமா. பழைய சோத்துக்கு தொட்டுக்க ஒன்றுமே இல்லை, அப்பா வர லேட் ஆகுமா அப்படின்னு அவ கேட்ட உடனே என் கண்ணில் கண்ணீர் முட்டி நிற்கிது. ஆ சரிம்மா, அம்மா இருக்கா? திணறி திணறி பேசுகிறேன். அம்மா புறவாசல் நிற்கா, இருங்க கொடுக்க. உள்ளங்கை வியர்க்க தொடங்கிடுச்சு. அப்படியே ஊர்ந்து வந்துச்சு. ஆரே முருகேச அண்ணாச்சியா, நல்லா இருக்கீங்களா? மாரிமுத்தோட மனைவி இசக்கி அம்மா வந்து மலர்ச்சியோட பேசினாங்க. இருக்கேம்மா. உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் சங்கடப்படுறீங்களாமே இவங்க சொன்னாங்க. இப்போ நல்லா இருக்கீங்களா? பிள்ளைகளாம் நல்லா இருக்கா? வீட்டில் அம்மா நல்லா இருக்காங்களா? இசக்கி அம்மா பேச பேச கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்ன இழந்துட்டேன். கடவுளே, எப்படி சொல்ல, நாக்கு உளுந்து தத்தளிச்சுது. அவங்க நீங்கள் கொஞ்சம் சத்தம் போடுங்க அவங்கள. 3 பொட்டை பிள்ளைங்க இருக்குது, அந்த நினப்பே இல்லை, வல்லுசாக கிடையவே கிடையாது. பிள்ளைகளுக்கு ஒரு நகை நட்டு போடணும்னு உண்டா? ஏதாச்சும் காதில் 2 திருகாணியாச்சும் செஞ்சு போடலாமுன்னா கொஞ்சம் கூட வடவரத்து இல்லாமல் அலையிறார். என்னை பேச விடாமல் அவங்க என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டே, ஆ சொல்கிறேம்மா, எப்படி சொல்ல அப்படின்னு மனசு வேகமாக கேட்குற மாதிரி இருக்குது. அண்ணாச்சி சொல்லுங்கள், சும்மா தான் ஃபோன் பண்ணீங்களா? அவர் பக்கத்தில் இருக்காரா இல்லை கிளம்பிட்டாரா? அவர் உலகத்தை விட்டே கிளம்பிட்டாரம்மா
அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன்.
காலையில் அவருக்கு உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லைன்னு சொன்னாரா?
விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி ஆதார சொற்களை மென்று விழுங்கி பேச ஆரம்பித்தேன். இல்லை அண்ணாச்சி, என்ன செய்தா அவருக்கு? வாந்தி எதுவும் எடுத்துட்டு இருக்காங்களா? இசுக்கி அம்மாவோட குரல் மாறுச்சு. மயங்கி விழுந்துட்டாரம்மா, அதாம்மா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தோம். வார்த்தைகள் அப்படியே தெரிச்சு விழுந்தது. ஆஸ்பத்திரிக்கா? எந்த ஆஸ்பத்திரிக்கு அண்ணாச்சி? ஆப்ரேஷனுக்கு ஏதாவது பண்ணணுமா? நான் வந்துருதே. பதட்டம் தெரிக்க அவங்க பேசின உடனேயும், நீங்கள் இங்கே வரவேணா, நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வரோம். என்ன சொல்லுதீங்க அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுது. இல்லைம்மா, அவர் உடம்ப தூக்கிட்டு வந்துட்டுருக்கோம். இவ்வளவு நேரமும் தொண்டைக்குழிக்குள்ளே அடைச்சிக்கிட்டு இருந்த வார்த்தை கூழாங்கல்லாம் உருண்டு வெளியே வந்துச்சு. என் கொலை விளக்கே போயிட்டீங்களா அப்படின்னு ஒரு இடி இறங்கின மாதிரி சத்தம் அங்கிருந்து கேட்டுச்சு. கைபேசியில் கேட்ட அலறல் சத்தம் என்னை ஒன்றுமே செய்யலை. என்னுடைய சொற்கள் தான் மரத்து போயிருச்சே, எப்படி எனக்கு கேட்கும்?